அனைவருக்கும் வணக்கம். இந்த திருப்பூர் குருவி என்ற திரைப்படம் குறுகிய காலத்தில் குறைந்த முதலீட்டில் ஒரு நிறைவான ஒரு கதை களத்தை இங்கே தமிழக மக்களுக்கு ஆரம்ப காலத்தில் படம் எப்படி எடுக்கப்பட்டதோ அதுபோல யதார்த்த நிலையில் மக்கள் வந்து எப்படி, அதாவது பெண்கள் வந்து சமுதாயத்தில் எப்படி பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்ற ஒரு கருவை பயன்படுத்தி அது இங்கே நாங்கள் திரைப்படமாக்கப்பட்டோம். இன்னைக்கு அது திரையிடப்பட்டு இது முதல் காட்சியை நாங்கள் பார்த்து ரொம்ப பெருமையா இருக்குது. ஏன்னா நாங்க நடிச்சவங்க அத்தனை பேரும் வந்து நின்று படத்தை பார்த்தோம். ஆடியன்ஸ் வந்து ரெஸ்பான்ஸ் வந்து நல்லா கொடுத்தாங்க. அ- அனைவருக்கும் வந்து ரொம்ப திருப்திகரமான ஒரு சப்ஜெக்டா இது ஆஹ் இருக்குன்னு நாங்க நினைக்கிறோம். அவங்க அவங்களும் இந்த திருப்தியான பார்த்து போயிருக்காங்க. அதனால ஆஹ் இதை மேலும் மேலும் இது போல ஒரு சின்ன படங்களை, ஆஹ் சிறு முதலீட்டு இருக்கின்ற படங்களை மக்கள் ஆதரவு கொடுத்து திரை திரையில், அதாவது தியேட்டரில் வந்து பார்த்து எங்களை நீங்கள் ஆஹ் ஊக்குவித்தால் இது போல சிறந்த தமிழ்நா தமிழுக்கு சிறந்த படங்களை நாங்கள் மீண்டும் மீண்டும் தருவோம் என்று கேட்டுக்கொண்டு அ- அனைவருக்கும் நன்றி கூறி வணக்கம் விடைபெறுகிறேன்.
இங்க வந்து வந்தவருக்கு அனைவருக்கும் நன்றி. மீடியாக்காரங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆடியன்ஸோட நாங்க சேர்ந்து பார்த்தோம். எல்லாமே ந- நல்லபடியா ந- நல்லபடியா வந்துச்சு. ஆஹ் ரொம்ப குறைந்த முதலீட்டுல குறைந்த நேரத்துல எடுத்த எடுக்கப்பட்ட படம். ஆஹ் சின்ன கரு தான், ஆனா வந்து நீட்டா நம்ம டைரக்டர் எடுத்திருக்காரு. உங்க ஆதரவு வேணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
மீடியாக்காரர்களுக்கு நன்றி. ஆடியன்ஸோட நாங்கள் படம் பார்த்தது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. சின்ன பட்ஜெட்ல ஒரு தரமான படம் எடுத்திருக்கோம். ஒரு கம்மியில ஒரு பத்து நாள்ல படத்தை முடிச்சிட்டாங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு எல்லாம் எங்க அண்ணா எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. சார் எல்லாருக்கும் மிக்க நன்றி. பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க சார். மீடியாக்காரங்க, ஆடியன்ஸ் எல்லாரும் பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. மிக்க நன்றி. Thank you sir. நீங்க பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் சிறிய பட்ஜெட் தான். ஆஹ் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் லைன் ஸ்டோரி தான் இது. ஆஹ் இது வந்து எப்படின்னா ஒரு அடித்தட்டு மக்களோட கதை தான் இது. ஆஹ் இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புறேன். இந்த படத்தை வந்து நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். ஆஹ் மிக்க நன்றி.
வந்திருக்க பிரஸ் எல்லாருக்கும் வணக்கம். மூவி எல்லாம் நான் ஆடியன்ஸ் கூட சேர்ந்து பார்த்தோம். பிளஸ் நடிச்சிருக்கவங்க எல்லாரும் கூட சேர்ந்து பார்த்தோம். கண்டிப்பா ஃபேமிலியோட வந்து மூவியை சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப thanks. என் கூட பண்ணியிருந்தாரு விஜய் அண்ணா. அஹ் ரொம்ப சப்போர்ட் பண்ணி ரொம்ப கம்ஃபர்டபுளா பண்ணாங்க எல்லாமே. பிளஸ் என் கூட நடிச்சிருந்த கோ ஆக்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. டைரக்டர் சாருக்கு ரொம்ப நன்றி. ஜெயகாந்தன் சாருக்கு ரொம்ப நன்றி. Thank you.
ஆஹ் இந்த தருணத்துல வந்து முக்கியமா டைரக்டர் சாருக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன், எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அதுவும் இல்லாம மீடியால இவ்வளோ பேரு எங்களுக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஷோ பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்க. ஸோ உங்களோட ரெஸ்பான்ஸும் நான் பார்த்தேன், ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸும் பார்த்தேன். நான் திருப்பூர் குருவி இந்த படத்தை வந்து இன்னும் மேலும் மேலும் நீங்க வெளில இன்னும் கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேருங்க. அது என்னோட வேண்டுகோளா எடுத்துக்கோங்க. ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் உண்மையிலேயே நல்லா இருந்தது. பொதுவாகவே வந்து கிராமத்துல இருந்து வர பெண்கள் வந்து எவ்வளவு அவேர்னஸா இருக்கணும், யாரையும் நம்ப கூடாது அப்படின்றதுக்காக ஒரு அழகான சின்ன கருவை எடுத்து அருமையா வந்து டைரக்டர் ஜெயகாந்த் சார் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதுல எங்களோட நடிப்பு எல்லாமே அவ்வளவு அருமையா வாங்கியிருக்காரு. எங்களுக்கு மீடியால ஒருத்தர் கூட கேட்டாரு, எப்படி இவ்வளோ க்ளோஸா நடிச்சிருக்கீங்கன்னு கேட்டாரு. எங்களுக்கு யாருக்குமே தெரியல, இங்க ஸ்கிரீன்ல பார்க்கும்போது தான் தெரியுது நாங்க வந்து பல வருஷம் பழகுன மாதிரி இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து அந்த ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. ஒரே வீடு எடுத்து கொடுத்து தங்க தங்க வச்சு எல்லாரையும் வந்து பழக விட்டு எங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நாங்க எல்லாரும் மிங்கிள் ஆயிட்டோம். ஸோ எங்களுக்கு வந்து புதுசாவே தெரியல. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கும்போது எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு, அவ்வளவு க்ளோஸா இருக்கு எல்லாமே. நாங்க இப்ப பார்க்கும்போது தான் தெரியுது. அதுவும் இல்லாம எந்தெந்த இடத்துல எந்தெந்த ஃபீல் வந்து ஆடியன்ஸ் ஃபீல் பண்ணணுமோ அந்த ஃபீலிங் வந்து டைரக்டர் சார் வந்து கரெக்டா கொடுத்துருக்காரு. ஸோ ஆடியன்ஸும் அதை வந்து இப்போ நம்ம என்ஜாய் பண்ணதை வந்து நாங்க நேர்ல பார்த்தோம். இன்னும் மேலும் ஆடியன்ஸ் நிறைய பேர் திருப்பூர் குருவி படத்தை வந்து பார்க்கணும், பார்த்து எங்களுக்கு ஆதரவு தரணும், எங்களை எல்லாம் இன்னும் மேலும் மேலும் வளர சப்போர்ட் பண்ணணும். Thank you.
அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் முதல் வணக்கம். என்னுடைய ஜெயகாந்தன் டைரக்டருக்கு பெரிய வணக்கம். சிறு துளி பெருவெள்ளம். ஏதோ ஒரு சின்ன பட்ஜெட்ல பெண்கள், பணக்கார வீட்டு பெண்களா இருக்கட்டும், படிச்சவங்களா இருக்கட்டும், பதவியில இருக்கவங்களா இருக்கட்டும், எங்கேயோ ஒரு இடத்துல பெண்களுக்கு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது. அந்த பிரச்சனையை மையம் வச்சுதான் என்னுடைய டைரக்டர் ஒரு சின்ன கருவா சொல்லியிருக்கிறாரு. அது பணக்கார வீட்டு பிள்ளையா இருக்கட்டும், ஏழை வீட்டு பிள்ளையா இருக்கட்டும், படிச்சவங்க படிக்காதவங்க, ஏ டு இசட் அத்தனை பெண்களுக்கும் ஏதோ ஒரு இடத்துல தப்பு நடந்துகிட்டே இருக்குது. அதை தட்டி கேட்கணும். அதுதான் இந்த கதையினுடைய கரு. என்னுடைய டைரக்டருக்கு மிகப்பெரிய ஒரு சல்யூட். பெண்கள் வாழ்க, பெண்கள் நம் கண்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நேரத்துல ஒவ்வொரு விஷயங்களும் ஆடியன்ஸோட பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு கதையை வந்து நம்ம டைரக்ஷன் டைரக்டர் ஜெயகாந்தன் நல்ல ஒரு அற்புதமான தெளிவான முடிவோட ஒரு பெண்களுக்கு அவேர்னஸ், அதாவது ஒரு பெண்கள் வந்து எப்படி வந்து வாழணும், எந்த தன்மையில எந்த அளவுக்கு தன்னை வந்து தெளிவா உணர்ந்து வழி நடத்தி சக மனிதர்களோட எப்படி இருக்கணும்ன்றது இந்த படம் ஒரு தெளிவா கொடுத்துருக்காரு. என்ன ஒண்ணு பார்க்கும்போது ஸ்கிரீன் பிளேல பார்க்கும் பெரிய படமே தெரியாது. இந்த படம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஹீரோஸ் நடிக்கிற மாதிரி தெரியாது. சக மனிதர்கள் எப்படி இருக்காங்க அந்த படத்துல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த கம்பெனியில பார்க்க ஒவ்வொரு நபரும் எப்படி யதார்த்தமா இருப்பாங்களோ அதே மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் நல்லா அருமையா தயார் பண்ணி கொடுத்தார் நம்ம டைரக்டர் ஜெயகாந்த் அண்ணனுக்கும்.
இந்த படத்தில் நடித்த அனைத்து நடிகர் நடிகர்களுக்கும் பெரிய வணக்கமும் பிளஸ் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயம் மீடியா நண்பர்களுக்கு வந்து பெரிய பெரிய நன்றி. ஏன்னு கேட்டா அவங்க தான் வந்து இந்த படத்தை எந்த அளவுக்கு கொண்டு போக போறாங்க, எந்த அளவுக்கு தெளிவான உண்மையை சொல்ல போறாங்கன்றத தெரிய போகுது. பிளஸ் இப்போது வரையும் நன்மையான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. இந்த விஷயம் வந்து அற்புதமா நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த நிமிஷம் கை வைக்காது. எல்லாம் வல்ல இறைவனை நன்றியோடு தெரிவித்து.
ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ரியலா திருப்பூர் கம்பெனில இருக்க கம்பெனிக்கே போயிட்டு நாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையாவே ரொம்ப ஜாலியா இருந்ததை விட ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா நாங்க ஒரு சில விஷயம் பார்க்கும்போது அவங்க ரெகுலரா அந்த வருது இ- இது பண்றாங்க. அதை பார்க்கும்போது ஓ நம்ம ஈஸியா ட்ரெஸ் போட்டுக்கிறோம், அப்ப அதுல இவ்வளவு ஒர்க்ஸ் இருக்குதா அப்படின்னு நான் அந்த இடத்துல கத்துக்கிட்டேன். பிளஸ் அதுக்கப்புறம் அந்த சாப்பாடு சாப்பிடுற இடத்துல கேன்டீன்ல வந்து ஒரு சீன் வரும். அந்த சீனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஈஸியா ஷார்ட் முடிச்சோடனே வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டோம். ஆனா அங்க இருக்க லேபர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா லைன்ல நின்னு பொறுமையா வேலையும் செஞ்சுட்டு அந்த லைன்லயும் நின்னு அந்த சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு போகும்போது அதெல்லாம் பார்க்கும்போது அப்ப தெரிஞ்சது, ஓ பெண்கள் பாலியலை தாண்டி ஒ- ஒரு நம்மளோட எஃபோர்ட் எவ்வளவு இருக்கு அந்த இடத்துல. அதுக்கப்புறம் அவங்க தங்குற ரூம்ஸ் எல்லாம் கூட போய் பார்ப்போம். ரொம்ப சின்ன சின்னதா, ஒரு காத்து வசதி இல்லாம, ரொம்ப இடுக்கு இறுக்கமா, பாத்ரூம் வசதி இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டுதான் அந்த வேலையும் செய்யறாங்க. அதெல்லாம் கூட நம்ம படத்துல காமிச்சிருக்காங்க. கண்டிப்பா ஃபேமிலியோட வந்து பாருங்க. Thank you.